Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு VST Shakti power tiller தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த பவர் பார்த்தீங்கன்னா VST Shakti 165 DI தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பவர்டில்லரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024ங்க. பவர் டில்லர் எடுத்துரு பேர்லேயே வண்டி இருக்குதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 16.5 ஹெச்பி உள்ள பவர் டில்லருங்க. இது எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குங்க. அதிகமாக யூசேஜே இல்லை. வண்டி கூட இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நிறையா தராங்க. கேஜ் வீல் தராங்க, வீல் தராங்க, அப்புறம் டூல்ஸ் பாக்ஸு, கலப்பை, டெய்லர் மாட்டக்கூடிய பெட்டு, நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் தராங்க. வண்டி நல்லா கிளியர் சுத்தமாக இருக்குதுங்க. சேறு ஓடாத வண்டிங்க. வெறும் வரவளவு மட்டும் ஓடின வண்டி தாங்க இது. வேறு எந்த யூசேஜ் இல்லை அவங்களுது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க பவர் டில்லரு. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டுக்கு 2,10,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் ஹோட்டலில் ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாவது விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளோ நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ரெகுலர் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.